ஆர்எஸ்எஸ்ஐ ஆதரிக்கக்கூடிய ஊடகங்கள் அனைத்துமே விரட்டி அடிக்கப்படக்கூடிய வீடியோக்கள் இன்றைக்கு இந்தியா முழுவதும் வைரலாகி கொண்டிருக்கின்றன. நம்முடைய பக்கத்து நாடு நேபாள், அங்கே என்ன நடக்குது அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு தெரியும். அங்கு நடக்கக்கூடிய விஷயங்களை டெலிகாஸ்ட் பண்ணுறதுக்காக இங்கிருந்து மோடியினுடைய ஆதரவு பெற்ற ஊடகங்கள் அங்கே போகிறாங்க. போன இடத்துல என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா, அது பெண்கள் பல பேர் யாரையுமே விடலை, கதறி அழுறாங்க. அதாவது எங்களை விட்டுருங்கன்னு சொன்னதுக்கப்புறம் கூட விடாம அவர்களை அடித்து விரட்டி அடிக்கக்கூடிய காட்சி தான் இன்னைக்கு வைரலாகி கொண்டிருக்கிறது. இதில் வேற சில வீடியோ இருக்குது, அது நம்ம போட முடியாது. அதில் ஒருத்தன் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா மோடியை மோடியினுடைய மிகப்பெரிய ஆதரவோடு இருக்கக்கூடிய சேனலை சார்ந்த ஒருத்தன், நாங்கள் தெரியாமல் வந்துட்டோம், நீங்கள் நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் நாங்கள் செய்தி போட மாட்டோம், இந்த ஒரு வாட்டி மட்டும் எங்களை மன்னிச்சிருங்க, நாங்கள் இனிமேலாக எடுக்கலை அப்படின்னு சொல்லும்போது கூட முகமூடி அணிந்த ஒரு இளைஞன் கடும் கோபமாக அவன்கிட்ட பேசுகிறான். நீ இங்கிருந்து முதல்ல போ, நீ எதுவும் பேச வேண்டாம், நீ எல்லாம் அங்கே என்ன பண்ணிட்டு இருக்கிற அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியும், முழுக்க முழுக்க பொய்களை மட்டும்தானே நீ பேசிட்டு இருக்கிற, நீ எதுக்கு இங்கே வந்த, உன்னை யார் இங்கே அனுமதிச்சா, எங்க விஷயங்களை பேசுறதுக்கு எங்களுக்கு தெரியும், நீ இங்கே வந்து அங்கே பண்ணிட்டு இருக்கிற மாதிரி பொய்களை இங்கே இருந்து பண்றதுக்கெல்லாம் நீ முயற்சி பண்ணாத அப்படின்னு கடும் கோபத்தில் அவனை விரட்டி அடிக்கிறான். அவன் போய் பதுங்கி நிற்கக்கூடிய காட்சியெல்லாம் பார்க்குறான். அந்த வீடியோ நம்ம போட முடியாது. இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, இந்த சம்பவம் நடந்துருச்சு இல்லையா, நடந்ததுக்கு அப்புறம் இங்க இருக்கக்கூடிய ஆர்எஸ்எஸ் காரன்லாம் சமூக ஊடகங்கள்ல என்ன சொல்லிட்டு இருக்கிறான் அப்படின்னா, மோடி வந்து நேபாளுடைய பிரதமராக விரும்பணும் அப்படின்னு சொல்லி அங்க இருக்கிறவன் எல்லாம் விரும்புறான் அப்படின்னு ஒரு செய்தியை தூக்கி போடுறானுங்க. இங்க இருக்கக்கூடிய ஆர்எஸ்எஸ் காரன் செய்கிற வேலைக்கு இங்க இருந்து நியூஸ் எடுக்க போறவன் எல்லாம் சிக்கலாகிட்டு இருக்கிறான். பாருங்களேன், இவனுங்க செய்கிற வேலைகளை பாருங்களேன். அதாவது இங்க இருக்கக்கூடிய பல்வேறு அரபு நாடுகளில் இருக்கிறவங்க இல்லைன்னா அரபு நாடுகளுடைய நம்பிக்கைகளுக்கு எதிராக இங்கிருந்து ஏதாவது ஒரு செய்தியை போட்டு விடுறது ஆர்எஸ்எஸ்காரன். அங்கே இருக்கிற வேலை செஞ்சுட்டு இருக்கிற அப்பாவி இந்திய மக்கள் பாதிக்கப்படக்கூடிய நிகழ்வு கடந்த காலங்களில் நடந்திருக்கு. அதே மாதிரி இங்கே இருக்கக்கூடிய ஆர்எஸ்எஸ்காரன் காங்கிரஸ் தான் நேபாள் தனியாக போறதுக்கு காரணம், நேபாள் இந்தியாவோடு இருந்திருந்தால் மோடியினுடைய பிரதமர் பொறுப்புல அதெல்லாம் இந்த மாதிரியான ஒரு பிரச்சனையே வந்திருக்காது அப்படின்லாம் கதை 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 கதையா அளந்து விடுறானுங்க. இதெல்லாம் அங்கேயும் பரவுது தானே, அதையெல்லாம் அவன் பார்க்குறான் தானே. அதனால அவனுக்கு ரொம்ப கோபம். போதா குறைக்கு இதுக்கெல்லாம் காரணம் பாகிஸ்தான் வேற ஆர்எஸ்எஸ்காரங்க இருந்து சொல்லிட்டு இருக்கிறான். நேபாளில் பிரச்சனை நடக்கிறதுக்கு பாகிஸ்தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா சமூக ஊடகங்களில் போட்டு விட்டுட்டு இருக்கிறாருங்க. இதனால என்ன அப்படின்னா, மோடியினுடைய ஆதரவு ஊடகங்களே நேபாளில இருந்து அடித்து விரட்டப்படக்கூடிய காட்சி இன்னைக்கு பெரிய அளவில் வைரல் ஆயிட்டு இருக்கு. ஏன் மோடியினுடைய ஆதரவு ஊடகங்கள் மேல மக்களுக்கு இந்த அளவுக்கு கோபம்? இப்போ இந்தியாவிலையும் கடுமையான கோபம் இருக்கு இல்லையா? இப்போ அவங்க என்ன சொல்ற, இப்போ கோலி மீடியா அப்படின்னு சொன்னா அதனுடைய பொருள் என்ன? நூறு சதவீதம் பொய்கள் மட்டுமே பேசுவது. இப்போ அர்ணாப் கோஸ்வாமின்னு ஒருத்தன் இல்லையா, நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம், பாஜக காரன் ஆர்எஸ்எஸ் காரன் இவர்களை